ஸ்ரீகுருப்யோ நம ஹரிஹ ஓம். அனந்தானந்தசயன புராண புருஷோத்தம ரங்கநாத ஜெகநாதாநாததுப்யம் நமோ நம. காவேரி விரஜாதோயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் சவாசுதேவோ ரங்கேஷः பிரத்யக்ஷம் பரமம் மந்திரம் வசுதாதல விக்யாதம் வைராக்யாதிகுணானவம் வேதவேதாங்குதரம் ஸ்வர்ணவர்ணகுரும் பஜே. ஞானவைராக்கியபக்தியாதி கல்யாணகுணசாலினः லக்ஷ்மீநாராயணமுனிம் வந்தே வித்யாகுருன் மம. அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்திகஜகேஸ்வரி வியாசதீர்த்தகுருத்பூயாத் அஸ்மதிஷ்டார்த்தசித்தயே. ஆபாதமௌலிபர்யந்தம் குரூணாம் ஆக்கிருதிம் ஸ்மரேத் தேன விக்னாः புனశ్யந்தி சித்தியந்தி ச மனோரதாः. இது விசேஷமான க்ஷேத்திரம். முதல் முதல் க்ஷேத்திரம் வைஷ்ணவ க்ஷேத்திரம். முதல் க்ஷேத்திரம் srirangam. இதுக்கப்புறம் ஸ்ரீமுஷ்ணம், அதுக்கப்புறம் திருப்பதி, அதுக்கப்புறம் நாங்குநேரி, அதுக்கப்புறம் நைமிஷாரண்யம், அதுக்கப்புறம் பத்ரிகாசிரமம், அப்புறம் சாலக்கிராம க்ஷேத்திரம். ஆத்யம் சுயம் வியக்தமிதம் விமானம் ரங்கசம்ஹிகம் ஸ்ரீமுஷ்ணம் வெங்கடாத்ரிஞ்ச சாலக்கிராமஞ்ச நைமிஷம் தோத்தாத்ரிம் புஷ்கரம் செய்வ நரம் நாராயணாசிரமம் சொல்லி ரொம்ப விசேஷமான எட்டு க்ஷேத்திரம். அந்த எட்டு க்ஷேத்திரத்துலேயும் முதல்ல பகவான் srirangam தான் முதல்ல வந்தார். அதனால தான் இந்த ஊருக்கு எங்கேயும் சுற்றி ரங்கன சேவின்னு சொல்லுவா. அப்பேற்பட்ட விசேஷமான க்ஷேத்திரம். இந்த ஊர்ல மாத்திரம்தான் ஏழு பிராகாரம் இருக்கு. இந்த ஏழு பிராகாரத்தை நம்ம எப்போ வேணாலும் வந்து இங்கே சப்த பிராகார பிரதட்சணம் சொல்லி இங்கே பண்ணலாம். அந்த சப்த பிராகாரத்தில் இப்போ இந்த சுவாமி இருக்கிற இடம் ஏழாவது பிராகாரம். இது ரொம்ப விசேஷமான ஏழாவது பிராகாரத்தில் சுவாமியினுடைய பிருந்தாவனம் இருக்கு. இவருக்கு குருவா இருக்கக்கூடிய ஆதிராஜ தீர்த்தர், பரசுராம தீர்த்தர், சத்யவிரத தீர்த்தர், இவங்க மூணு பேருமே இவருக்கு இவருக்கு பேரு சொர்ணவர்ண பரசுராம தீர்த்தர்னு பேரு. இவருடைய குருவா இருக்கக்கூடிய மூணு மகான் உள்ள கோவிலுக்குள்ளேயே பிருந்தாவனம் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதனால ஒரு விசேஷமான இந்த க்ஷேத்திரத்துல நாம இந்த அத்யுத்கடைஹி பாப்பைஹி இகைவ பலமுக்ஷதேன்னு அந்நியக்ஷேத்திரே கிருதம் பாபம் புண்ணியக்ஷேத்திரே வினஷ்யதி. இன்னொரு இடத்துல நாம பாவம் பண்ணிட்டு இந்த ஊர் காத்து பட்டாலே போதுமா, அந்த பாபமெல்லாம் பரிகாரமாகுமா. அப்ப இந்த ஊருக்கு வந்தா இன்னும் எவ்வளவு புண்ணியம் வரும். அதனால ரொம்ப விசேஷமான இந்த க்ஷேத்திரத்துல நாம இந்த காவேரி விரஜாதோயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் சொல்ற மாதிரி இந்த காவேரி கொள்ளிடம் மத்தியத்துல நம்ம ரங்கநாத சுவாமியினுடைய விசேஷமான ரங்க விமானம் இருக்கு. இந்த ரங்க விமானத்தை தரிசனம் பண்ணோமானால் நமக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும். அதனால சுதி பரிகீதா சுத்த பாவை கிரகீதா கமலநேன தாத்தா கஞ்சனேத பிரதீதா சகல ஜெகதீதா சர்வ சம்பத் சமேதா. எல்லா சம்பத்தும் நமக்கு தேவை. சம்பத்துன்னு சொன்னா நமக்கு காசு மாத்திரம் முக்கியம் இல்லை. சம்பத்துனா நம்ம இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமா இருக்கணும். அதனாலதான் சம்பத்துன்னு பேரு. காசு இருந்து என்ன பிரயோஜனம்? வைத்தியம் செலவு பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால நமக்கு உண்மையான சுவாமியினுடைய அனுகிரகம் சம்பத்துனா நாம் இருக்கிற வரைக்கும் ரோகம் இல்லாம இருக்கணும்னு சொல்லி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அப்பேற்பட்ட விசேஷமான இந்த ஸ்ரீரங்க கஷேத்திரத்துல சப்த பிராகாரத்துல ஏழாவது பிராகாரத்துல இங்க சொர்ண வர்ண பரசுராம தீர்த்தர்னு இருக்கார். இந்த சொர்ணவர்ண பரசுராம தீர்த்தர் மத்வாச்சாரியருடைய பிரதம சிஷ்யர் பத்மநாப தீர்த்தர். அந்த பத்மநாப தீர்த்தர் பரம்பரையை வந்தவர் இந்த சுவாமியினுடைய சொர்ணவர்ண பரசுராம தீர்த்தர் பிருந்தாவனம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஏழு பிராகாரத்துல இது விசேஷமான பிராகாரம், இது மோட்ச பிராகாரம் பேரு. இந்த பிராகாரத்துல சுவாமியினுடைய அனுகிரகம் தரிசனம் நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தலம் இது. அதனால ரொம்ப விசேஷமான இந்த க்ஷேத்திரத்துக்கு ஆயிரத்தி நானூறுல சுவாமி இங்க பிரவேசம் பண்ணார். இந்த ஸ்ரீரங்கத்துக்கு அவர் கர்நாடகால இருந்து திக்விஜயமா வந்துட்டு இருந்தார். அப்ப இந்த ஸ்ரீரங்க க்ஷேத்திரத்துல சுவாமி தரிசனம்லாம் பண்ணிட்டு ரொம்ப விசேஷமா இருந்தது. அவருக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருந்தது. இந்த ஊரை விட்டு போகவே மனசு வரல. அப்பேற்பட்ட சுவாமி என்ன பண்ணார், நான் இந்த ஊரை விட்டு இனிமேல் நான் எங்கேயும் போக மாட்டேன், என்னுடைய கடைசி காலம் வரைக்கும் நான் இங்கேயே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் ரங்கநாதரை பிரார்த்தனை பண்ணிட்டு அவர் இந்த இடத்துலயே இருந்தார். இந்த இடத்துல தினாலும் பூஜா புனஸ்காரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அவருடைய சிஷ்யரா இருக்கக்கூடிய திவான் என்ன பண்ணார், சுவாமியினுடைய பிஏ அவர் என்ன பண்ணார், சுவாமி ஸ்ரீரங்கத்திலிருந்து இருந்து பேஜாராயிடுச்சு, போர் அடிக்குது, நாம எங்கேயாவது திக்விஜயம் போகலாம் அப்படின்னு சொன்னார். சுவாமி சொன்னார், நான் எங்க வேணா வரேன், எனக்கு முதல்ல ரங்கநாதர் வேணும், அதுக்கப்புறம் காவேரி வேணும், அதுக்கப்புறம் என்னுடைய பாடப்பிரவச்சனம் நடக்கணும், இது மூணு எங்க சாத்தியமோ நான் அங்க வரேன்னார். அவனு எல்லாரும் யோசனை பண்ணா, இது மூணு எங்க இருக்கு அப்படின்னா, சரி ஸ்ரீரங்கப்பட்டினம் அப்படின்னு சொல்லி முடிவாச்சு. ஸ்ரீரங்கப்பட்டினத்துக்கு இங்க இருந்து பல்லக்கில் திக்விஜயம் போனார். அங்க ஸ்ரீரங்கப்பட்டினத்துல ஆட்சி காத்தல பிரம்ம முகூர்த்தத்துல போய் இறங்கியிருக்கார். சுவாமிகள் கேட்டார், சுவாமி ஊர் வந்துருத்து இறங்குங்க அப்படின்னா பல்லக்கில் இருந்து. நான் கேட்டது என்ன, ரங்கநாதர் வேணும் அப்படின்னார். தான் இங்கேயே சுவாமியினுடைய சன்னிதானம் இருக்கு அப்படின்னு அங்க ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் இருக்கிற ரங்கநாத சுவாமியை காட்டினார். அப்புறம் காவேரி அப்படின்னார். காவேரி பக்கத்திலேயே ஓடின்னு இருக்கு, வாங்க குளிக்க போலான்னு சொல்லி காவேரியில குளிச்சுட்டார். அப்புறம் அவருடைய பூஜா புனஸ்காரம்லாம் ஆன பிறகு நான் பாடம் சொல்லணுமே அப்படின்னார். தான் இங்கேயே சுவாமியினுடைய சன்னிதானத்திலே பாடம் சொல்லுங்கன்னார். அவர் கேட்ட மூணு அந்த ஊர்ல தான் இருக்கு, வேற எங்கேயுமே இல்லை. அப்ப அந்த ஊர்ல அவர் பாட பிரவச்சனம் பண்ணிட்டு இருந்தார். அந்த ஸ்ரீரங்கப்பட்டினத்திலிருந்து பக்கத்துல அப்பூருங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த அப்பூர்ல பிரம்மண்ய தீர்த்தர்னு சொல்லி அங்க சுவாமிகள் ஒருத்தர் இருக்கார், வியாசராஜ மடத்து சுவாமிகள் அவர். அவர் அங்க இருந்து பெரிய மகான் சொர்ணவர்ண தீர்த்தர் ஸ்ரீரங்கப்பட்டினத்துக்கு வந்திருக்கார், அவரை நம்ம ஆசிரமத்துக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லி அங்கிருந்து சிஷ்யனை அனுப்பிச்சு வச்சார். சிஷ்யன் போய் சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணி, சுவாமி பக்கத்திலேயே பிரம்மண்ய தீர்த்தர் ஆசிரமம் இருக்கு, உங்களை அவர் வர சொல்லி அவர் பிரார்த்தனை பண்ணியிருக்காருன்னு சொன்ன உடனே சரி போகலாம்னு சொல்லி போயிட்டு இருந்தார். அவர் போகும்போது என்னாச்சு, பூ ஊர் பக்கத்துல வந்துருச்சு, அந்த அப்பூருங்கிற கிராமம் பக்கத்துல வந்துருச்சு. இருந்தாலும் நம்ம இன்னும் போயிட்டே இருக்கோமோன்னு ஒரு பயம் அவருக்கு. அங்க பசங்கள்லாம் விளையாண்டு இருந்தாங்க. அப்ப அங்க ஒரு பையனை கூப்பிட்டு, அந்த பையனுடைய பேரு லட்சுமி நாராயணன் பேரு, அந்த பையனை கூப்பிட்டு, நான் இந்த மாதிரி பிரம்மண்ய தீர்த்தர் ஆசிரமத்துக்கு போகணும், அவருடைய ஆசிரமம் இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட கேட்டார். அந்த பையன் என்ன பண்ணா, என்ன பாருங்க, சூரியனை பாருங்க, நான் மேய்க்கிற ஆடு ஆடு மாடெல்லாம் மேய்க்கிறேன்னா அந்த ஆடு மாடை பாருங்க அப்படின்னா. அவருக்கு ஒன்றும் புரியலை. எனக்கு ஒன்றும் புரியலப்பா, அதை நீ எனக்கு இதா சொல்லு, பிரிச்சு சொல்லு அப்படின்னார். அப்படின்னா ஒன்றும் இல்லை, நானே சின்ன பையன், சூரியன் அஸ்தமனம் ஆயின்னு இருக்கு, மாடையெல்லாம் ஓட்டின்னு அங்கதான் போறேன்னு அர்த்தம் அப்படின்னா. அவருக்கு நல்ல ஞானம். அதனால அவர் என்ன பண்ணார், இந்த பையன் ரொம்ப விசேஷமா பேசுறான், இன்னும் பக்கத்துல தான் இருக்கு போங்கண்ணா அப்படின்னு சொல்லலாம் சொல்லலாம்ல, அது இல்லை, பக்கத்துல இருக்குன்னு சொல்றதை விட அதை விரிவா சொன்னது சுவாமிகளுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. சரி அந்த பையனை கூட்டிக்கிட்டு பிரம்மண்ய தீர்த்தர் ஆசிரமத்துக்கு போயின்னு இருக்கும் போது அந்த பையன் கேட்டான், நீங்க யாரு அப்படின்னா. நான் வந்து ஸ்ரீரங்கத்திலேருந்து சொர்ணவர்ண தீர்த்தன் வந்துட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னார். இவங்கெல்லாம் யாருன்னு சிஷ்யனை பார்த்து கை காட்டினான், இவங்கெல்லாம் என்னுடைய சிஷ்யர்கள் அப்படின்னு. இப்ப நீங்க பல்லக்கில் உட்காந்துருக்கீங்கள எதுக்கு அப்படின்னா, நீண்ட நேர பிரயாணம் கால் வலிக்கும்னு சொல்லி என்னை உட்கார வச்சு கூட்டின்னு வந்துட்டு இருக்கா அப்படின்னா. அப்போ இவங்கெல்லாம் உங்களை தூக்குறாங்க இல்லையா, இவங்களுக்கு கால் வலிக்காதா அப்படின்னு அந்த பையன் கேட்டான். அவருக்கு ஒரே ஆச்சரியம். உடனே என்ன பண்ணார், இன்னையிலேருந்து நான் பல்லக்கிலேயே உட்கார மாட்டேன்னு சொல்லி அன்னையிலேருந்து அவர் பல்லக்கு ஏறவே இல்லை. அதனால அவரும் பாதசாரியா நடக்க ஆரம்பிச்சுட்டார். அப்பேற்பட்ட விசேஷமான அந்த பையனுடைய அறிவை ரொம்ப மனசுல வாங்கிட்டு அப்படியே பிரம்மண்ய தீர்த்தருடைய ஆசிரமத்துக்கு போனார், அப்பூருக்கு போனார். அப்பூருக்கு போன உடனே சுவாமிகளை நீங்க நல்லா இருக்கீங்களா அதெல்லாம் ஒண்ணுமே கேட்கல அவர். அப்பூருக்கு போன உடனே இந்த பையன் யாரு அப்படின்னார். இல்லை என்ன சொல்லுங்க, எதுக்கு என்ன அப்படின்னு. இந்த பையன் எனக்கு வேணும் அப்படின்னார். உடனே அவருக்கு ஒரே ஆச்சரியம் பிரம்மண்ய தீர்த்தருக்கு, என்ன இந்த பையனை மாத்திரம் பர்டிகுலரா கேட்கிற அப்படின்னு. இல்ல இவன் நல்ல ஞானியா வருவான், இவனை நான் கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னார். அப்ப அவங்க அப்பா அம்மாவை கூப்பிடுறேன், அவங்க அம்மா அப்பா சம்மதம் இருந்தால் நீங்க கூட்டின்னு போகலாம் அப்படின்னார். அவங்க அம்மா அப்பா வந்தா இந்த பையனுடைய யோகக்ஷேமத்துக்காக நான் கூட்டின்னு போக வேண்டியதா இருக்கு அப்படின்னார். அவ அப்பா அம்மாவும் சந்தோஷமா ஆட்சி சுவாமிகள் கேட்கும் போது நம்ம கொடுக்காம இருக்கக்கூடாதுன்னு சொல்லி யோகக்ஷேமத்துக்காக அந்த பையனை சொர்ணவர்ண தீர்த்தருக்கு தானம் கொடுத்தார். மடத்துக்காக யோகக்ஷேமத்துக்காக தானம் கொடுத்தார். அவர் அந்த பையனுடைய பேர் லட்சுமி நாராயணன் பேர் இல்லையா, அந்த லட்சுமி நாராயணனை கூட்டிண்டு ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார். ஸ்ரீரங்கத்துக்கு வந்து அவருக்கு உபநயனம் இதெல்லாம் பண்ணி வச்சு பாட பிரவச்சனம் சொல்லி கொடுத்து அவருக்கு லக்ஷ்மி நாராயண தீர்த்தர் அப்படின்னு ஆசிரமம் கொடுத்தார். அது பிற்காலத்துல அவருக்கு ஸ்ரீ ஸ்ரீபாதராஜர்னு பேர் வந்தது. அதனால ரொம்ப விசேஷமான அந்த ஸ்ரீபாதராஜர் இங்கிருந்து அவர் படிக்கணும்ல, உபநயனமாச்சு. சொர்ணவர்ண தீர்த்தர் அவருக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் கத்தி கொடுத்தார். மேற்கொண்டு படிக்கணும்னு சொல்லி அங்க விபுதேந்திரன் சொல்லி திருநெல்வேலியில இருக்கார். அங்க பெரிய சுவாமிகள் இருக்கார். ராகவேந்திர சுவாமி மடத்தினுடைய பரம்பரையை சேர்ந்தவர் அந்த விபுதேந்திர தீர்த்தர். அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த பையன் வந்து மேற்கொண்டு நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுறேன், இவனை உங்ககிட்ட அனுப்புறேன், நீங்க நல்லா அவனுக்கு பாடம்லாம் சொல்லி கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒப்படைச்சார். ஆச்சு, இவர் பெரியவர் இல்லையா, இவருக்கு சமமான சமயம் ஆச்சு. அவருக்கு பிருந்தாவனம் ஆகிற சமயம் வந்தது. அப்ப அந்த லட்சுமி நாராயண சிஷ்யர் தன்னுடைய குருவுக்கு சேவை செய்யறதுக்காக இங்கே வந்துட்டார். அவர் இங்கே வந்து என்னன்னா சொர்ணவர்ண தீர்த்த தினாலும் ரங்கநாத சுவாமியை சாப் பார்க்காம சாப்பிட மாட்டார். அவருக்கு தினாலும் என்னன்னா காவேரியில குளிக்கணும், சந்திர புஷ்கரணியில குளிக்கணும், அதுக்கப்புறம் மடத்துல வந்து குளிச்சுட்டு இங்க சுவாமியினுடைய அவருடைய கோபிநாத சுவாமின்னு இருக்கார். ஹயவதன ரங்க விட்டல கோபிநாதான்னு ஸ்ரீ பிரம்மா கரார்ச்சிதா அந்த பிரம்மசுவாமி பிரம்மா பூஜ பிரம்மாவால் பூஜிக்கப்பட்ட அந்த விக்கிரகத்தை பரம்பரை பரம்பரையா பத்மனா மத்வாச்சாரியார், அதுக்கப்புறம் பத்மநாப தீர்த்தர், அதுக்கப்புறம் சங்கர்ஷண தீர்த்தர், அதுக்கப்புறம் ஆதிராஜ தீர்த்தர், அதுக்கப்புறம் சத்யவிரத தீர்த்தர், பரசுராம தீர்த்தர், இவர் சொர்ணவர்ண தீர்த்தர். இவர் இங்க இந்த இந்த இடத்துல பூஜை பண்ணிட்டு இருந்தார். அப்ப அந்த சிஷ்யனும் வந்திருந்தான். கொஞ்ச நாள் ஆச்சு. அவருக்கு தினாலும் காவேரியில குளிக்கணும், புஷ்கரணியில குளிக்கணும். இதெல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சுவாமி தரிசனம் பண்ண பிறகுதான் அவர் சாப்பிடுவார். அவருக்கு ஒரு வைராக்கியம் அது. அதனாலதான் அவர்களுடைய ஸ்லோகத்துல வசுதாதல விக்யாதம் வைராக்கியாதி குணார்ணவம் வேத வேதாங்க சுதுரம் சொர்ணவர்ண குரும்பஜே. அவருக்கு வந்து பரசுராம தீர்த்தம் தான் பேரு. ஆனா அவருடைய சரீரம் வந்து தங்கமயமா இருக்குமா, நம்ம உடம்புலாம் இருக்கல அந்த மாதிரி அவருக்கு த தேஜோமயமா இருக்குமா. அந்த சொர்ண கலர் சொர்ண அந்த தங்க விக்கிரகமாட்டம் இருப்பாராம். அதனாலதான் அவருக்கு சொர்ணவர்ண பரசுராம தீர்த்தர்னு பேரு. ரெண்டாவது, இவருக்கு குருவா இருக்கக்கூடியவர் உள்ள இருக்கார். சுவாமி புஷ்கரணி, அந்த சந்திர புஷ்கரணியில பிருந்தாவனம் இருக்கு, பரசுராம தீர்த்தர்னு பேரு. அவருக்கும் பரசுராம தீர்த்தர், இவருக்கும் பரசுராம தீர்த்தர்னு பேரு வச்சா அப்ப பரசுராம தீர்த்தர்னு கூப்பிடும் போதும் அவருக்கு மரியாதை இல்லாம போயிடுமேன்னு சொல்லிட்டு இவருக்கு சொர்ணவர்ண தீர்த்தர்னு அதை சேர்த்துண்டார். ரொம்ப விசேஷமான இவருடைய தரிசனம் தினாலும் பார்க்கணும். ஒரு நாள் சொர்ணவர்ண தீர்த்தர் டெய்லி தரிசனத்துக்கு போறவர் ஒரு நாள் தரிசனத்தை அன்னைக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டும் சுவாமி தரிசனத்துக்காக அவர் கோவிலுக்கு போனார். கோவிலுக்கு போனா கதவு பூட்டி இருந்தது.
அவருக்கு ஒரு இதாச்சு, என்னடா இன்னைக்கு சுவாமி தரிசனம் ஆகலையே, என்ன பண்றதுன்னு சொல்லி அவருக்கு ஒரே துக்கமாச்சு. சரி, இன்னைக்கு சுவாமி தரிசனம் ஆகலை, இன்னைக்கு எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கேயே உக்காந்துட்டார் அவர். குரு வந்து முகத்துல ஒரு சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லி சிஷ்யர் என்ன பண்ணார், சுவாமி என்ன ஆச்சு, ஏன் உங்க முக உங்க முகத்துல ஒரு சந்தோஷம் இல்லாம இருக்கு, துக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டார். சிஷ்யர் வந்து லட்சுமி நாராயண தீர்த்தர் அவருடைய குருவா இருக்கக்கூடிய சொர்ணவர்ண தீர்த்தரை கேட்டார். அப்ப சுவாமி சொன்னார், இன்னைக்கு ரங்கநாத சுவாமி தரிசனம் பண்ணலை அப்படின்னு. அன்னைக்கு ரதோத்சவம், அதனால தேருக்கு சுவாமியினுடைய விக்கிரகம் தேருக்கு போயிடுச்சு. தேர் அப்பெல்லாம் ரதோத்சவத்து உற்சவ விக்கிரகம் வெளியில வந்தா மூலவர் தரிசனம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர் உற்சவர் வெளியில வந்த பிறகு கதவு சாத்திட்டா. கதவு சாத்தின உடனே இவருக்கு தரிசனம் கிடைக்கல. அந்த துக்கத்துல உட்கார்ந்திருந்தார். அன்னைக்கு சரி ஆகட்டும், சுவாமியினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிஷ்யன் அவருக்கு சந்தோஷமான ரெண்டு வார்த்தையை சொன்னார். சொன்ன உடனே அன்னைக்கு தேர் என்னாச்சுன்னா இங்கேயே நின்று போச்சு. மடத்துக்கு முன்னாடியே தேர் இங்கேயே நின்றுடுச்சு. என்னென்னமோ பண்ணி பார்த்தா ஒன்றும் நடக்கல, தேர் நகரவே இல்லை. அப்புறம் ஆகாசவாணி, அசரீரவாணி, அப்ப அப்ப ஆகாசவாணின்னு சொல்றா இல்லையா, அப்ப அசரீரவாணி ஆச்சு. இங்க பெரிய மகான் இருக்கார், அந்த மகான் தரிசனமான பிறகுதான் தேர் முன்னாடி போகும் அப்படின்னு சொல்லி ஒரு அசரீர வாக்கு. யாரப்பா அந்த மகான் சொல்லிட்டு எல்லாம் பக்கத்துல இருக்கிற பில்டிங் எல்லாம் தேடுறா, கூட்டத்துல எல்லாரையும் ஜனங்களை எல்லாம் தேடுறா, எல்லாம் பாக்குறா, யாரும் கிடைக்கல. அப்புறம் ஒருத்தர் சொன்னார், இங்க உள்ள ஒரு சுவாமிகள் இருக்கார், அந்த சுவாமிகள் ரொம்ப வயசாச்சு அவருக்கு, ஆனால் நடக்கிறதே கஷ்டம், இருந்தாலும் பல்லக்கு வேற விட்டுட்டார். சிஷ்யன் என்ன பண்ணா, நீங்க பல்லக்குல உட்காந்துருக்கீங்க, சிஷ்யங்கள்லாம் தூக்குறாங்களே அவங்களுக்கு கால் வலிக்காதான்னு கேட்டான் இல்லையா, அதனால பல்லக்கையும் விட்டுட்டார். அதனால இங்க இருந்து மெல்லமா நடந்து போய் சுவாமி தரிசனம் பண்றது சிரமம் அவருக்கு. அப்புறம் ஒருத்தர் சொன்னார், இங்க மகான் இருக்கார், அவர் தரிசனம் பண்ணணும், அப்புறம் தான் தேர் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா. அவர் சிஷ்யனை கூப்பிட்டு, அப்பா உங்க குரு வந்து இன்னைக்கு தரிசனம் பண்ணணும்னு இருக்கு, அவரை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி லட்சுமி நாராயண தீர்த்தர்கிட்ட சொன்னார். அவர் வந்து உடனே என்ன பண்ணார், சொர்ணவர்ண தீர்த்தர்கிட்ட தன்னை குருவா இருக்கக்கூடிய அவர்கிட்ட நமஸ்காரத்தை பண்ணி, உங்களுக்காக சுவாமி இங்கேயே நிற்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். மெல்லமா குருவை கையை பிடிச்சிருந்து வாசல் கூட்டிட்டு போய் அவருக்கு சுவாமியை காட்டுறார். இங்கதான் நிக்கிறது சுவாமியினுடைய ரதம் நிக்குது, சுவாமி உங்களுக்காக நிற்கிறார் அப்படின்னு. அப்ப அவருக்கு ஒரே ஆனந்தம். அந்த சொர்ணவர்ண தீர்த்தருக்கு குருவா இருக்கக்கூடிய அவருக்கு ஒரே கண்ணில் ஆனந்த பாஷ்பம், அவருக்கு கண்ணில் ஜல ஜலமா வந்துட்டு இருக்கு, தார தாரையா அவருக்கு கண்ணில் ஆனந்த பாஷ்பம் வந்துட்டு இருக்கு. அந்த ஆனந்த பாஷ்பத்தை பார்த்துட்டு அவருடைய சிஷ்யர் ஸ்ரீபாதராஜன் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணார், இக்கோனோட ரங்கநாதன புட்ட பாதவா அப்படின்னு சொல்லி, சுவாமி உங்களுக்காக சுவாமி இங்கேயே வந்து அனுகிரகம் பண்ணியிருக்கார். முதல்ல நாம சுவாமியை பார்க்கும்போது பாதத்தை தான் பார்க்கணும்.
சிரப்பிரபிருத்தி, தலையிலிருந்து அடி அடியிலிருந்து முடி வரைக்கும் பார்க்கணும். நம்ம போன உடனே தலையை பார்க்கக்கூடாது. அதனாலதான் அர்ஜுனன் என்ன பண்ணா, சுவாமியினுடைய பாதத்துல உட்கார்ந்திருந்தான். சுவாமி கண்ணை திறந்த உடனே அர்ஜுனனை பார்த்தார். துரியோதனன் என்ன பண்ணா, தலையில உட்கார்ந்திருந்தான், அவனை பார்க்க முடியல. அந்த மாதிரி நாம முதல்ல கோவிலுக்கு போனா சுவாமியினுடைய பாதத்தை பார்க்கணும். பாதாரவிந்த பிரணதோ ஹரீந்திரா, பாதத்தை முதல்ல பார்க்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவனை த அவனுடைய சிரசை பார்க்கணும்னு இருக்கு. அப்படி இருக்கும்போது சுவாமியினுடைய பாட்டை பாடி உங்க உங்களுக்காக ரங்கநாத சுவாமி இங்கே நிற்கிறாருன்னு சொன்ன உடனே அந்த பாட்டை பாடினார். இக்கோனோடைய ரங்கநாதனை புட்ட பாதவான்னு அவர் கண்ணில் ஆனந்த பாஷ்பம். அப்படி பாடியும் ரதம் தேர் முன்னாடி போகல. அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னார். அப்புறம் கண்களில் யாத்தக்கோ காவேரி ரங்கனோடதுன்னு சொல்லி ஒரு பாட்டு பாடினார். கண் இருக்கிறதே அந்த ரங்கனை பார்க்கறதுக்காக தான். அதனாலதான் தாசர் சொல்லியிருக்கார், ரங்கண்ணனோட கண்ணல்லி வேற யாரண்ணனோட பேடான்னு. ரங்கநாத சுவாமி பார்த்தாச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம யாரையும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவன் தான் ஆனந்தம், அனந்தம், அதிசயம் எல்லாம் அந்த ரங்கநாத சுவாமி தான். அவனை பார்த்த கண்ணில் நம்ம யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த பாட்டும் பாடியாச்சு, தேர் முன்னாடி போகல. என்னடா பண்றதுன்னு சொல்லி திருப்பியும் பாட்டு பாடினார். பூஷணைக்கு பூஷணா இது பூஷணான்னு. உன்னுடைய அந்த சுவாமியினுடைய வர்ணனை அது. கண்ணு, நமக்கு இருக்கிற கண்ணு வந்து ரங்கனை தான் பார்க்கணும், நம்ம கால் வந்து அரியாத்திர தான் போகணும், நம்ம கை வந்து தானத்துக்கு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டுல இருக்கு. அப்பேற்பட்ட அந்த பாட்டையும் பாடியாச்சு. அப்பயும் தேர் முன்னாடி போகல. அப்புறம் சொன்னார், பாரோ மனைகே கோவிந்தான் பாட்டு பாடினார். ஜனங்கள்லாம் கோவில்ல காத்துன்னு இருக்கா, அதனால உன்னுடைய வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி ஸ்ரீபாதராஜர் பாட்டு பாடின பிறகு அந்த தேர் முன்னாடி போச்சு. அதனால இன்னைக்கு வரைக்கும் இந்த தேர், அந்த தை மாச பங்குனி மாச தேரும் சித்திரை மாச தேரும் இந்த மடத்துக்கு முன்னாடி ஆட்டோமேட்டிக்கா நின்று தான் போகும். நாம நிறுத்தணுங்கிற அவசியம் இல்லை. நாம நைவேத்தியமோ தீபாராதனையோ அதெல்லாம் ஒன்றும் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு செகண்ட் தானா தேர் நின்று போகும். பாக்கி ஊர்ல எல்லாம் வந்து விஐபி வந்தா பிரேக் பண்ணி அவளுக்கு அங்கிருந்து மேல இருந்து பிரசாதம் கொடுப்பா. இந்த ஊர்ல தேர் புறப்பட்டுச்சுன்னா யாருக்காகவும் நிக்காது. இந்த மடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு செகண்ட் தானா இந்த இடத்துல நின்று போகும். ஏன்னா பழைய கால மனுஷாலாம் சொல்லியிருக்கா, இங்க தேர் நிற்கும்னு சொல்லிட்டு சில பேர் வயசான பாட்டி தாத்தாலாம் இங்க வந்து நின்றுட்டு இருப்பா தேருக்காக, அந்த ரங்கநாத சுவாமியினுடைய தரிசனத்துக்காக. அப்பேற்பட்ட மகான் சொர்ணவர்ண தீர்த்தர், அவருக்கு சிஷ்யர் ஸ்ரீபாதராஜர். அந்த ஸ்ரீபாதராஜர் இங்க பாட்ட பிரவச்சனம் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு சிஷ்யரா இருக்கக்கூடிய நம்ம வியாசராஜர் தீர்த்தர் பிருந்தாவனம் இருக்கு இங்க. வியாசராஜருக்கு பாடம் ஆரம்பம் இங்கதான். வியாசராஜருக்கு ஸ்ரீபாதராஜருடைய சிஷ்யர் வியாசராஜர். அவருக்கு இங்க பாட பிரவச்சனம் முதல்ல ஆரம்பிச்சதே இந்த இடம்தான். அப்பே அப்பேற்பட்ட விசேஷமான ஸ்ரீபாதராஜர் அந்த முழுபாகுங்கிற ஊர்ல அது மூலபாகுலு முழுபாகுலு ஆச்சு. மூலபாகுலு என்னன்னா திருப்பதிக்கு அதுதான் மூலபாகுலு. அப்படின்னா ஆரம்ப கதவு அதுதான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அது முழுபாகுலுன்னு பேர் வந்துச்சு. ரொம்ப விசேஷமான ஸ்ரீ அவர் சொர்ணவர்ண தீர்த்தருடைய சிஷ்யர் ஸ்ரீபாதராஜருடைய பிருந்தாவனம் அங்க முழுபாகல் இருக்கு. பெரிய மகான் இவருடைய சிஷ்யர். இன்னைக்கு தாச சாகித்யம் நல்லா இருக்கு அப்படின்னா அதுக்கு முதல்ல ஸ்ரீபாதராஜர், அதுக்கப்புறம் வியாசராஜர், அதுக்கப்புறம் புரந்தரதாசர். புரந்தரதாசர் முன்னாடியே பாடியிருக்கார், ஆனா அது இதாகல. இவர் திருப்பியும் அதை விசேஷமான சேவை செஞ்சதுனால இன்னைக்கு கர்நாடக சங்கீ சங்கீதம் ரொம்ப விசேஷமான முறையில எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு இருக்கா. அதனால இந்த சில்ட்ரன்ஸ் எல்லாம் இங்க வார வாரம் இங்க சில்ட்ரன்ஸுக்கு கிளாஸ் எல்லாம் இருக்கு. ரொம்ப விசேஷமான இந்த சில்ட்ரன்ஸ் எல்லாம் இங்க பாட்டு பாடி ரொம்ப விசேஷமான அனுகிரகத்துக்கு பாத்திரமாகிறா. இப்ப இந்த மடத்துக்கு சுவாமிகள் சுஜயநிதி தீர்த்தர்னு இந்த மடத்து பரம்பரையை சேர்ந்தவர் சுஜயநிதி தீர்த்தர்னு பேரு. அந்த மகான் இப்போ ஒசூர்ல சாதுர்மாசியம் இருக்கார். மற்றபடி நம்ம சுவாமி சொர்ணவர்ண தீர்த்தருடைய ஆராதனை மகோத்சவம் ஆவணி மாசம் சிரவண நட்சத்திரத்து அன்னைக்கு வரும். இப்பதான் போச்சு ஆவணி மாசம் ஆனி ஆனி மாசம் சிரவண நட்சத்திரத்து அன்னைக்கு, அதாவது நம்ம ரங்கநாத சுவாமிக்கு ஜேஷ்டாபிஷேகம் நடக்கும் இல்லையா, அந்த சமயத்துல இங்க அவருக்கு விசேஷமான ஆராதனை மகோத்சவம் நடக்கும். அப்ப பக்தாதிகள்லாம் வருவா. ரொம்ப விசேஷமான சன்னிதானம். நாம அவர்கிட்ட இன்னும் ஒன்றும் வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை. நாம நமஸ்காரம் பண்ணா போதும், நமக்கு சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். ஏன்னா அவருடைய பேர்லயே வைராக்கியம் இருக்கு. வசுதாதல விக்யாதம் வைராக்கியாதி குணார்ணவம். நல்ல வைராக்கியம் வரணும் நமக்கு, நல்ல வைராக்கியம் வேணும். அதுக்கப்புறம் நல்ல குணம் வேணும். குணம் இருந்தாதான் வைராக்கியம் வரும். அதனால ரொம்ப விசேஷமான வைராக்கியம். வசுதாதல விக்யாதம் வைராக்கியாதி குணார்ணவம் வேத வேதாங்க சதுரம். நாம படிக்கக்கூடிய பாடம் நமக்கு நல்லா மனப்பாடமாகும், ரொம்ப விசேஷமான அனுகிரகம் கிடைக்கும். இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி அவர் வந்து இப்ப வியாசராஜர், இதுக்கு முன் அவதாரம் ராகவேந்திர, இது வியாசராஜர் வந்து முதல்ல ராகவேந்திர சுவாமி, ராகவேந்திர சுவாமியினுடைய முன் அவதாரம் வியாசராஜர். அந்த வியாசராஜரே முன்னாடி பிரகலாதராஜரா அவதாரம் பண்ணியிருக்கார் இல்லையா. அந்த மாதிரி இங்க இருக்கிற சுவாமிகள் சொர்ணவர்ண தீர்த்தர் ஆஹ் நம்ம மடத்துல மார்க்கண்டேயரா இருந்திருக்கார். அதனால ரொம்ப விசேஷமான மனோவியாதி. இவர் மார்க்கண்டேயர் அவதாரம். இந்த சொர்ணவர்ண தீர்த்தர் முன் அவதாரம் மார்க்கண்டேய அவதாரம். அதனால இந்த சுவாமிக்கு பிரதட்சணம் நமஸ்காரம் இதெல்லாம் பண்ணாமே நமக்கு நல்ல மனசுக்கு மனசுக்குள்ள இருக்கிற மனோவியாதி. மனோவியாதினா என்ன? காம குரோத லோப மோக மதம் மாத்சரியம். காமம் எதை பார்த்தாலும் ஆசை, குரோதம் யாரை பார்த்தாலும் கோபம், காம குரோதம் லோபம் யாருக்காவது ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுவோம், ஆனா கொடுக்க மாட்டோம். நமக்கு இல்லைன்னா என்ன பண்றதுன்னு ஒரு பயம். அந்த கெட்ட குணம்லாம் போகும். காம குரோத லோப மோகம், எதை பார்த்தாலும் ஆசை, இன்னும் அதிக ஆசை. மோகங்கிறது ஆசை, அதிக ஆசை. அந்த அதிக ஆசையெல்லாம் இல்லாம நமக்கு என்ன உண்டோ சுவாமியினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும்.
மதம், நான் தான் பெரியவங்கிற மதம் அது. அதனால எல்லாரும் எல்லாருக்கும் பெரியவன் சுவாமி இருக்கார். ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் நமக்கு மேல மேல இருக்கார். அந்த மாதிரி மதம் இருக்காது, மதம் பரிகாரமாகும். காம குரோத லோப மோக மதம் மாத்சரியம் திமிரு, நீ என்னடா சொல்றது நான் என்னடா கேட்கறது, ஆனா பெரியவங்க யாராவது ஏதோ சொல்லும் போது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? முதல்ல அவங்க சொல்லும் போது கேட்டுக்கணும், அதுக்கப்புறம் நம்ம பதில் சொல்லணும். நாம கேட்கறதே கிடையாது. அதனால இவரை பிரார்த்தனை பண்ணோமானால் நமக்கு மனோவியாதி எல்லாம் பரிகாரமாகும். அவருடைய சிஷ்யர் ஸ்ரீபாதராஜர், அவரும் ரொம்ப விசேஷமான சுவாமிகள். அவரும் இன்னைக்கு அவரும் எழுநூறு வருஷமா சுவாமியினுடைய நூறு வருஷம், அவரும் நூத்தி இருபது வருஷம் அவர் ராஜ்யத்துல இருந்திருக்கார். அவருடைய பிருந்தாவனம் ஸ்ரீ ஸ்ரீபாதராஜர் பிருந்தாவனம் முழுபாகல்ல இருக்கு. அதுக்கப்புறம் ராகவேந்திர சுவாமி இன்னும் நம்ம கூடயே இருக்கார் இல்லையா? அதனால இவங்க மூணு பேருமே ரொம்ப விசேஷமான வாதிராஜர், ஸ்ரீபாதராஜர், அதுக்கப்புறம் நம்ம ராகவேந்திர சுவாமி, இவ இன்னும் ஜீவ பிருந்தாவனமா ரொம்ப விசேஷமா இருக்கா. அதனால இவருடைய அனுகிரகம், இவருடைய தரிசனமே நமக்கு பாக்கியம். இது பாக்கிய, இது பாக்கிய, இது பாக்கிய வையான்னு சொல்ற மாதிரி இப்பேற்பட்ட மகானை நாம தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷமான பலன் கொடுக்கக்கூடியது. அவசியம் நாம எப்ப சௌகரியம் இருக்கோ அப்ப நாம எப்பப்பெல்லாம் இந்த ஊருக்கு வரோமோ அப்ப இந்த ஊருக்கு வந்து சுவாமியினுடைய பிரதட்சிண நமஸ்காரம், வேற ஒண்ணும் வேணாம். யதாசக்தி பிரதட்சணம். நம்ம யதாசக்தி பிரதட்சணம் பண்ணாலே சன்னியாசிகள் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். நான் ஒன்னும் கொண்டு போகல, சுவாமிக்கு ஏதாவது கொடுக்கணுமா, காணிக்க தட்சிணை எல்லாம் இப்ப ஆரம்பம். அது தட்சிணை கொடுக்கறது, காணிக்கை கொடுக்கறது, அதெல்லாம் அப்ப சன்னியாசிகள் எப்பயுமே எதுக்கும் ஆசைப்பட மாட்டார். அப்பேற்பட்ட மகான் நம்ம சொர்ணவர்ண தீர்த்தரை நாம பிரதட்சணம் பண்ணோமானால் நமக்கு மனோவியாதி, ஆதி வியாதி ஹரம் நாம். ஆதி வியாதி, வியாதிங்கிறது சின்னது, ஆதி வியாதினா பரம்பரை வியாதி. அந்த பரம்பரை வியாதி கூட நமக்கு பரிகாரமாகும் அப்படின்னு சொல்லி அவருடைய ஸ்லோகத்துல இருக்கு. ரொம்ப ரொம்ப விசேஷமான இன்னைக்கு நம்ம இந்த சுவாமியினுடைய தரிசன பாக்கியம் நமக்கு நல்லது ஆகட்டும் சொல்லி பிரார்த்தனை பண்ணிப்போம். ஸ்ரீகிருஷ்ணா அர்ப்பணமஸ்து.